அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நம்ம அந்த காணொலியில எதை பத்தி பேச போறோம் பார்த்தா, நேற்று டிசம்பர் 6, அதாவது டிசம்பர் 6 அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக மாறி இருக்கிற ஐயா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய 68வது நினைவு நாள். அது போக பாபர் மசூதி இடிப்பு இதெல்லாம் சொல்லுவோம். இந்த அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள் இப்போ ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இன்றைக்கு முழுக்க அது ஒரு விவாத பொருளாவே மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வெறுமனே 68வது நினைவு நாள் அப்படிங்கிறத விட ஆனந்த விகடன் அவங்களோட பிரசுரத்திலிருந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற நிறுவனத்தை நடத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோட துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவருடைய ஏற்பாட்டுல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதாவது எல்லோருக்குமான தலைவர், நம்ம நிகழ்ச்சியோட நம்மளோட காணொலியோட முதல்ல சொல்லியிருந்தேன், எல்லோருக்குமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுற விழா நேற்று சென்னையில நடந்தது, உங்களுக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சி தான் இன்றைக்கு முழுக்க தொலைக்காட்சியில பேசும் பொருளா மாறிட்டே வருது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்ட போது நமக்கு எல்லாம் தெரியப்பட்ட செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களும், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கிற நடிகர் விஜய் அவர்களும், இங்கிட்டு விடுதலை சிறுத்தையின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் ஒரே மேடையில புத்தகத்தை ஒருத்தர் வெளியிட ஒருவர் பெற்றுக்கொள்ள போகிறார். இந்திய அரசியல், அதாவது தமிழ்நாட்டு அரசியல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சலசலக்க போகிறது, இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்காங்க. இப்படி எல்லாம் பேசி அந்த பேசும் பொருளா அது மாறிக்கிட்டே இருந்துச்சு. விஜய் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் ஒன்னா வந்து நிக்க போறாங்களா, அதுவும் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடவா? ஏன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினோட ஒரு குறியீடாவே அம்பேத்கர் அவரை காட்டியிருந்தாங்க. ஏற்கனவே தமிழ் விடுதலை சிறுத்தைகள் தான் அம்பேத்கரை ஒரு பெரிய அளவில் எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இது என்ன ஆகும்? இல்ல விடுதலை சிறுத்தைகளும் தமிழக வெற்றி கழகமும் ஒருவேளை கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வருகிற போதே அப்படிதான் சொன்னாங்க, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்குது. அதாவது காங்கிரஸோட பின்னணியிலிருந்து விஜய் அவர்கள் வருவதாகவும், அப்படி வர்றதோட விளைவு காங்கிரஸையும் விடுதலை சிறுத்தைகளும் கூட்டு திமுக கூட்டிலிருந்து வெளியே இழுத்து விஜய் தலைமையில ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கு முனைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு நடைபெற்றுட்டே இருந்தது. இதுல ஆதவ் அர்ஜுனா, இந்த ஆதவ் அர்ஜுனா நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புத்தக வெளியீடை ஏற்பாடு செய்து அதற்கான வித்தையை போட்டது ஆதவ் அர்ஜுனா. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா லாட்டரி மார்டின். தமிழ்நாட்டுல லாட்டரி அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த லாட்டரி மார்டினோட மருமகன். அதாவது இவர் விடுதலை சிறுத்தைகளை ஓராண்டு தான் வந்து சரியா இப்ப டிசம்பர் ஓராண்டு தான் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன், ஒன்றரை ஆண்டு கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார் அப்படின்னு பார்த்தா, போன தேர்தல் உங்களுக்கு நினைவு இருக்கும், 2021 சட்டமன்ற தேர்தல திமுகவுக்கு பின்னாடி இருந்து சமூக வலைதளங்களை வேலை பார்த்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இன்னும் சொல்ல போனா ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது முதலமைச்சர் பொறுப்புல உட்கார வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக பரபரப்பான வேலையில அந்த நேரங்களில் ஈடுபட்டு அவரோட பேர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த நேரத்துல வெளியே தெரிய ஆரம்பிச்சது. சரி, அப்படி திமுகவோட உடன்பிறப்பு போல இருந்த அவர் எப்படி இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து இணைஞ்சிட்டார் அப்படின்னு பார்த்தா, அந்த நேரத்துல அது பேசு பொருளா மாறிச்சு. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ஆண்டு இறுதியில வந்து வெல்லும் ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடத்துறாங்க. அந்த மாநாடோட முழுக்க முழுக்க, அதாவது எப்படி சொல்றேன்னா, ஏற்பாடு, வடிவமைப்பு, அதற்கான செலவு, அதோட ஸ்பான்சர் பிடிக்குது, அப்படி எல்லா வேலையுமே யார் பார்த்தது அப்படின்னு பார்த்தா அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட யாரு, அந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் அந்த வேலையை பார்த்தாங்க. அதன் விளைவாக உடனடியாக நேரடியாக ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. கழகத்தோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பு கொடுத்தாங்க. அதுவே அந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுருந்தாங்க. திமுகவோட உடன்பிறப்பா இருந்த ஆதவ் அர்ஜுன் எப்படி விடுதலை சிறுத்தைகளை வந்தார் அப்படின்னு போது அப்போ ஒரு பேசு பொருள் வெளியே வந்தது. என்ன வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனுக்கு எப்படி 2 சீட்டு கொடுப்பாங்க விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில, அதுல ஒரு பொது தொகுதி தர போறாங்க, அந்த பொது தொகுதியில இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி உட்கார போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேசுபொருள் இருந்துச்சு. ஆனா தேர்தல் 2024 தேர்தல் வருகிற போது பொது தொகுதி கிடையாது, மறுபடியும் 2 தனி தொகுதி தான், அதுல அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் நிக்கிறாங்க அப்படின்னு முடிவாகி அந்த தேர்தல் முடிஞ்சு. அந்த தேர்தல் முடிஞ்சதுல இருந்து கொஞ்சம் மன விரக்தியில ஆதவ் அர்ஜுன் இருப்பதா சொன்னாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நமக்கு சீட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிதான் ஸ்டாலின் அவர்களுடைய ஏற்பாட்டுல வந்ததாகவும், ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பார்த்தா அவர் பையன் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஆனா நமக்கான வாய்ப்பு கொடுக்கப்படல அப்படின்னு ஒரு மனக்கசப்புல இருந்ததாகவும், அதிகாரத்தை ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படின்னு ஒரு சின்ன சின்ன தீப்பொறிய ஏற்கனவே திமுக கூட்டணியில கிள்ளி போட்டுட்டே இருந்தாரு. அதே போல தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட போது விஜய் அவர்களும் பேசிய ஒரே வார்த்தை, அதிகாரத்துல பங்கு, கூட்டணிக்கு வரவங்களுக்கு நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்த ரெண்டு கருப்பொருளும் ஒண்ணு ஒத்து போறதுனால விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும் ஒரு சின்ன ஒரு பரஸ்பரம் ஒரு நட்பு தொடங்குச்சு அப்படின்னு ஒரு பேசு பொருளா இருந்தது. அந்த பேசு பொருளோட விளைவு தான் இன்றைய நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா அந்த எல்லோருக்குமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில திருமாவளவன் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒன்றா இணைச்சு வச்சு ஒரு கூட்டணிக்கான ஒரு அச்சாரத்தை போட்டலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா அண்ணன் திருமாவளவன் பார்த்தா நமக்கு தெரியுமே, எடுத்தபோது தனியா நிற்கும் போது ஒரு பேச்சு பேசுவாரு, ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வந்தா ஒரு பேச்சு பேசுவார். ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒண்ணு பெருசா தொடங்கினாரு, அதிமுகவுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தாரு, எல்லோரும் வாங்க நம்ம மது ஒழிக்கிறோம் அப்படியே அப்படியே பேசினாரு. ஆனா வெளிநாட்டுக்கு போய் இந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் போய் பார்த்துட்டு வந்தோடனே அதோட பொருள் எல்லாம் மாறி மகளிர் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு போய் மது ஒழிப்புங்கிறது சிறுசாயி மகளிருங்கிறது பெருசாயி அதை வரலாம், யார் வேணாலும் வரலாம் போகலாம், நான் எல்லாரையும் தான் கூப்பிட்டேன், அது போலதான் கூப்பிட்டேன். திமுக அழைப்பு கொடுத்த ஆட்சியில் இருக்கிற அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற அது மதுவை ஒழிக்க தகுதியா இப்போதுக்கு தகுதி இருக்கிற ஆட்சியில் இருக்கிற கட்சியான திமுக அழைப்பு கொடுக்கிற அளவுக்கு இல்ல அதை எதிர்த்து மாநாடு நடத்துற அளவுக்கு என்ன தேவை இருந்தது அப்படிங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அதே போலதான் இந்த முறையும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அவர்கள் புத்தகம் வெளியிடுவது பற்றி விஜய் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் பொருள் வரும்போது என்னமே பேசல. ஆனா அதுவே விவாதமாகி திமுக கூட்டத்திலிருந்து ஒரு அழுத்தம் வந்த உடனே இல்ல நான் அதுல கலந்துக்க போறதில்ல, முறையா எங்களுக்கு அழைப்பு கொடுக்கல, யாருன்னே தெரியல, அவங்க பாட்டுக்கு பேரை போட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுல இருந்து வெளியே ஜகா வாங்கிட்டு வந்துட்டார். ஆனாலும் அதற்கு பதில் நீதிபதி சந்துரு அவர்களை பற்றி புத்தகத்தை பெற்றுக்கொள்ள வச்சு விஜய் அவர்கள் அந்த புத்தகத்தை கொடுக்கிற நிகழ்வு நேற்றைய தினம் அந்த அரங்கில நடந்தது. அந்த அரங்கில நடந்த அந்த செய்தி அவங்க பேசின விஷயம் இருப்பாங்க. விஜய் அவர்களும் சொல்லியிருந்தாரு, எப்படி அண்ணன் திருமாவளவனே இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியாத அளவுக்கு கூட்டணி கட்சியை கொடுக்கிற அந்த அழுத்த நெரிச்சல் இருக்கிற கழுத்தை நெரிக்கிறது, அது எனக்கு புரிய முடியுது. திருமாவளவன் இங்க இல்லைனாலும் அவரோட மனசு முழுக்க இங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு. அதே தான் நிகழ்ச்சி நடத்துற வாய்ஸ் ஆஃப் காமனோட தலைவராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் சொல்லப்போனா விடுதலை சிறுத்தைகளின் கழக துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன் என்ன பேசுறாரு, 2026ஆம் ஆண்டு, அதாவது வர்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நடக்கிற மன்னராட்சி ஒழிக்கப்படணும் அப்படின்னு ஒரு விவாத பொருளை தொடங்கியிருக்காரு. மன்னராட்சி அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, கருணாநிதி அவர்களின் வீட்டில் பிறந்ததாலேயே அவருடைய வாரிசுகள் ஸ்டாலின் ஆகட்டும், அவருடைய மகன் உதயநிதி ஆகட்டும், தொடர்ச்சியாக முதல் துணை முதலமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் இப்படியா வரக்கூடிய அந்த பட்டம் சூட்டு விழாவை, முடி சூட்டு விழாவுக்கு ஒரு முடிவு கட்டணும், அதுக்கு தகுதியானாலும் அது விஜய் தானா அப்படிங்கிற ஒரு செய்தியும் போட்டிருக்காரு. ஏன்னா தம் பொது தொகுதியில ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை நிக்கணும்னு சொல்றது முதல்ல விஜய் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி பல தொகுதியில நிப்பாட்டிச்சு. அதுக்கும் முன்னாடி அதிமுகவின் கழக துணை பொதுச் செயலாளர், கழக பொதுச் செயலாளர் இருந்த ஜெயலலிதா அவர்களே பொது தனி தொகுதியில பொது தொகுதியில ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் நிப்பாட்டி வெல்லம் வச்சிருக்காங்க. அப்ப அதையெல்லாம் அர்ஜுனா மறந்துட்டு விஜய் தான் அப்படி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இப்ப விஜய்க்கு அச்சாரம் போடுறாரா? ஏன்னா இங்க இந்த பேசுபொருள் வந்தவொடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கூட்டிலிருந்து விலகுது அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது, திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்துறதுக்காக ஒரு சில பேர் வேலை செய்யறாங்க, விஜய் சொன்ன கருத்தை நான் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி அவன் திருமாவளவன் நேரடியாக பதில் சொல்லியிருக்காரு. அதோடு மட்டுமல்ல, ஆதவ் அர்ஜுனாவிற்கு ஒரு கண்டனம் எழுந்திருக்கு, கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறாரு, கூட்டணிக்குள்ள விரிசலை ஏற்படுத்துறாரு, அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், அவருக்கு விளக்கம் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்ப இன்னைக்கு மாலை கூட பரபரப்பா உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டே இருக்கு. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனாவை சீட்டு கொடுக்குறேன்னு சொன்ன உடனே எங்க அண்ணன் வன்னியரசு, அண்ணன் சங்கத்தமிழ் எல்லாம் ஒரு வாரம் போர் பிடித்து விட்டாங்க, எங்களுக்கெல்லாம் அந்த தகுதி இல்லையா, இவ்வளவு நாளா கட்சியில இருக்கோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட போய் முட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை ஒரு வழியா பேசி முடிச்சு அதை ஏற கரை கட்டிட்டாங்க. இப்ப பொறுப்பு கொடுத்ததுக்கும் சண்டையாச்சு. இப்போ இப்படி பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு நீங்க அவனை தட்டி கேட்கவே மாட்டீங்க, எங்களை மட்டுமே குறை சொல்றீங்கன்னு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் தொல் திருமாவளவன் அவர்கள். இதனோட விளைவு தமிழக வெற்றி கழகத்துல ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. என்ன வெற்றிடம் அப்படிங்க, தமிழ்நாட்டுல எப்பவுமே வெற்றிடம் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தா, ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் நீக்கப்பட்டால், ஆதவ் அர்ஜுனா மீது விடுதலை சிறுத்தைகள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தால் தமிழக வெற்றி கழகத்தின் பொருளாளராகவோ வேறு ஒரு முக்கிய பொறுப்பிலோ ஆதவ் அர்ஜுனா ஆக்கப்படலாம். ஏன்னா விஜய் அவர்கள் தான் ஒரு மாற்று சக்தியா உருவாக்கக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா பேசிட்டு வர்றார் ஆதவ் அர்ஜுனா. இதன் மூலமா விடுதலை சிறுத்தைகளும் தமிழக வெற்றி கழகத்தை இணைச்சிடலான்னு ஒரு கனவு வந்த ஆதவ் அர்ஜுனா தலையில ஒரு பேரிடிதான். அவரை அதுல இருந்து வெளியேற்றி ஒருவேளை விஜய் கட்சியில வேணா இணைச்சா, அப்படி விஜய் கட்சியில் இணைக்கும் பொருட்டு இந்த கூட்டணியில சலசலப்பு ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி இனி பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா திமுக தான் கூட்டணியில எந்த ஒரு பிளவும் ஏற்படாது, நாங்க தான் இன்னும் 200ல 234 தொகுதி ஜெயிப்போம்னு சொல்லி இன்னைக்கு கூட சேகர்பாபு சொல்லியிருக்காரு, அமைச்சர் சேகர்பாபு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு 200 தொகுதியில ஜெயிக்கிறேன்னு சொல்ற அந்த கட்சியை நம்ம வீழ்த்தணுங்கிற. ஆதவ் அர்ஜுனா யாருன்னே தெரியாது, யார் சொல்றா? சேகர்பாபு சொல்றா. நீங்க நினைச்சு பாருங்க, லாட்ரி மார்டினோட மருமகனை யாருன்னு தெரியலன்னு ஆதவ அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு, நம்புற மாதிரியா இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாட்டோட அரசியல் நிலைமையை நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா, விஜய் சொல்வது போல சம்பிரதாய அரசியல் அப்படிங்கிறாரு.
மழை வெள்ளம் வந்தா போட்டோ எடுக்கிறாங்க, எதுனா அவசரமா போய் நிக்கிறாங்க. அப்ப விஜய் என்ன அரசியல் முன்வைக்கிறாருன்னே தெரியல. இது எல்லாமே சம்பிரதாயம்னா மக்களை போய் சந்திக்கிறது எப்படி, என்ன அரசியலா இருக்கும்னு தெரியல. அப்ப இதெல்லாம் தெரியாம ஆதவ் அர்ஜுன் இப்ப ஒரு வார்த்தையை விட்டுட்டு இப்ப கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேக சூழ்நிலைக்குள்ள ஆயிராயிருக்காங்க. இந்த நிலை என்பது இப்ப அரசியல், தமிழக அரசியல ஒரு பரபரப்பா பேசப்படுது. காரணம், தமிழ்நாட்டுல பிரிக்க முடியாத ஒரு கூட்டணி சொல்லக்கூடிய திமுக கூட்டணி இன்னைக்கு வலுவிழந்து போயிருமோ, ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் அதற்கு பகடைக்காயாக பயன்படுத்தப்படுமோ? ஏன்னா பகடைக்காய் அப்படிங்கிறத விட விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள சொந்த வருத்தம் இருக்குது. தங்களுக்கு 2 சீட்டுக்கு மேல இன்னும் ஒதுக்கல, தங்களுக்கு 4 சீட்டுக்கு மேல எம்எல்ஏ இன்னும் ஒதுக்கல, எங்களுக்கு பொது தொகுதியில நிக்கிறதுக்கு தகுதி இல்லைங்கிற கேள்விகள் அவங்களே எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு புறம் இருக்க இருக்க ஒவ்வொரு முறையும் திமுக கழுத்தை நெரிப்பது போலவே விடுதலை சிறுத்தை ஒரு வேலையில செய்ய வைக்க அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அதற்கு அச்சாரம் போடுறது போல ஆதவ் அர்ஜுனாவும் இன்றைக்கு ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. பாப்பா என்ன நடக்கு. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியோட விசுவாசத்தை காப்பாத்துமா? ஸ்டாலின் அவர்களுக்கு தாங்கள் அடிமை என்பதை விடுதலை சிறுத்தைகளுக்கு உணர்த்துமா? இல்ல எங்க கட்சியில தான் பேசினா அது அவரோட சொந்தத்தை பேசிட்டாரு அப்படின்னு எப்பயும் திமுக பிஜேபி எல்லாம் சொல்லுவாங்களே, அது அவர் சொந்த கருத்து, இதற்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மானத்தை காப்பாத்துமா அப்படிங்கிறத வரப்போற நாள்ல தான் பார்ப்போம். கண்டிப்பா என்னங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.